Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ எனக்கு ஒரு பிளாக் டிஷர்ட்டில் ஒரு வீடியோ தான். ஸோ வந்து மழை பெய்யுது கைஸ், ஸோ துணி காய மாட்டேங்குது, அதனால தான் பிளாக் டிஷர்ட்டில் வந்திருக்கேன். இல்லை நான் மட்டும் கலர் கலர்லாம் டிஷர்ட்டில் வருவியா அப்படின்னு கேட்டால் இல்லை, அப்பயும் இதே பிளாக் கலர் டிஷர்ட்டில் தான் வந்திருப்பேன். ஸோ வந்து என்ன இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோன்னா, எனக்கு இது கீழே நிறைய மாத்திரை கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு கண்டென்ட் கொடுக்குறது டெபுட்டி சிஎம் இருக்காரு. ஸோ அதனால தான் வந்து ஒரு மாதிரி ஜாலியாக வைப் வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி எப்படி வந்து பிரச்சனை வந்து இவர் தேடி போறாரா இல்ல இவரை தேடி பிரச்சனை வருதா அப்படின்ற மாதிரிதான் கைஸ் இருக்கு.
சேர்க்கை சரியில்லை, பழக்க வழக்கங்கள் சரியில்லை, போற வர இடங்கள் சரியில்லை. போனை செக் பண்ணி பார்த்தா ஒரே பொம்பளை படமா வருது.
பொம்பளை படம்லாம் கிடையாது. இரு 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 பொம்பளை படம் ஒண்ணும் கிடையாது. இன்ஸ்டாகிராம்ல வந்து பார்த்துட்டு தேவையில்லாம.
ஏன் அப்ப நான் என் போன்ல எல்லாம் பார்த்தேனே வரல, ஷேர் சாட்ல எல்லாம் போட்டேன், தேடி பார்த்தேனே வரலையே.
ஷேர் சாட்ல வராது. தேடி பார்த்தா இன்ஸ்டாகிராம்ல அப்படிதான் வரும்.
இவனுக்கு பொம்பளை படமா வருது.
போன் எடு,
பாரு என்னன்னு செக் பண்ணுமா.
போனை எடுக்கிறேன் இன்ஸ்டாகிராம்ல.
செக் பண்ணு, செக் பண்ணு.
ஆமா,
தீபாவளி ஹேங்கோவர்ல என்ன பண்றதுன்னு தெரியாம போட்டிருப்பாரு போல இருக்கு ரீபோஸ்ட். வேற ஒண்ணும் இல்ல. இதுவே நம்ம பசங்க என்னென்னலாம் பண்ண போறானுங்கன்னு தெரியலையே, பேசியா அடிப்பானுங்களே.
Baby, what what's that?
Vijay, Thalapathy Vijay, South India.
What?
Peter அக்காக்கு நம்மள பத்தி தெரியல.
T V K.
Thalapathy K. Thalapathy K. Bro, fuck. What y'all say?
அவர் தளபதி தான், எல்லாரோட தளபதி அவர்தான்.
South Indian actor. Chief Minister of India.
Virat Kohli?
Speed ஐயாக்கு தெரியல போல நம்ம அண்ணனை.
ஹைதராபாத் எனக்கு இன்னொரு ஃபேமிலி மாதிரி இப்போ.
హైదరాబాద్లో నాకు ఫ్యామిలీ ఉంది. Sorry sorry sorry
காலங்காத்தால உனக்கு சோற போட்டு கூட்டின்னு வந்து உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் கைஸ் இவர் சொல்லிட்டு இருக்காரு. What what kind of translation this? எனக்கு சுத்தமா புரியல. என்ன விவேக் அப்படிதான் ஞாபகம் வருது.
பாஸ், அவனை போக சொல்லு. சரிங்க.
ఒక్క అడుగుదానేను తోరావిల ఎవర్నా వస్తే మారిపోతాడు. వాడు పోతే వీడు, వీడు పోతే నేను, నేను పోతే నా అమ్మ మొగడే ఎవరినా వస్తే చంపేస్తారు.
இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் என்னை
இவரை பார்த்தாலே சிரிப்பு தான் வருது.
தம்பிமார்கள், தங்கைகள், அப்பாக்கள், அண்ணன்மார்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்ப மட்டும் வந்து எப்படி சொல்றது, பேட் வேர்ட்ஸ் வராம நல்ல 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 வார்த்தைகளா வருதே இவருக்கு வாயில.
எனக்கு இருந்த ஐடியை விஜய் ரசிகர்கள் போலியான கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை
எப்படி போலி கம்ப்ளைண்ட்லாம் இல்ல, உண்மை கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால தான் போச்சு
விட்டார்கள். ஆகவே உங்களை பின்தொடர புதிய ஐடியை உருவாக்கி இருக்கிறேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இந்த ஐடியில் என்னை பின்தொடர்ந்து நான் போ
புது ஐடியா கொஞ்சம் என்னன்னு சொன்னீங்கன்னா அதையும் தூக்கிடுவாங்க நம்ம பசங்க.
பேச்சவ பேசணும் அழகவ யாரவ யாரவ ஊ சொல்லும் காதல் அவதான் என்னவ அண்ணனா தனனா உன்ன பணவா
தன்னன்னா தன்னன்னா உன்னை
மூச்சவ பேச்சவ பேர்.
இதே இதை நான் வந்து வேற வீடியோ வெர்ஷன் உங்களுக்கு காட்டுறேன், பார்த்து சிரிங்க.
காதல் அவதான் என்னவ அண்ணனா தனனா உன்ன பணவா.
இதுல பாத்திருந்தீங்கன்னா அந்த ஜாக்கி சான் மந்திரம் வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க. சோ அது வந்து அந்த ஐடியா வந்து செம்மி தான் கொடுத்தாங்கன்னு வந்து எனக்கு கேள்விப்பட்டேன். யா யா சோ வந்து
ஒருத்தர் வந்து உயிரை கொடுத்து பேசினுக்கிறாரு பேப்பரை படிச்சு. ஆ ஆ ஆ அவங்க பேர் தெரியல, அதான் ஆன்ற. என்னது அவங்க பேரு? மமிதா பைஜோ. ஆ ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்க.
Very very nice idea.
நேரம் எங்க அங்கிள் இருந்திருந்தா நீங்க என்ன நினைக்கிற அங்கிள் கிடையாது, இந்நேரம் ஜாக்கி சான் அங்கிள் மட்டும் இருந்திருந்தா காப்பிரைட் கிளைம் பண்ணிருப்பாரு.
ஸ்டாலின் அங்கிள்.
பட் இருந்தாலும் வந்து அந்த சாங்கோட நம்ம ஜாக்கி சான் அங்கிள் வெர்ஷனை பார்க்கணும்ல. பாருங்க, பார்த்துட்டு வாங்க.
பாத்தீங்கன்னா எனக்கு வந்து காதல் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து நான் ஒரு பாட்டு கண்டுபிடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். லவ் இல்ல லவ் இல்ல லவ் இல்ல லவ் இல்ல விழுந்துட்டேன், அவள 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 என் இதயத்தில் ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஐப்ரோ, ஐப்ரோ பாருங்க.
என் காதல் எப்பயுமே ஜெயிக்கணும். கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
அறிவு, சிந்தனை,
ஐயோ கடவுளே. ம்
வெற்றி, தொலைநோக்கு பார்வை, மகிழ்ச்சி, கருணை.
அம்மா
தம்பி கோபி, அன்பு கொஞ்சம் குறையுது பாரு, அப்புறம் ஆயிரம் ஓட்டு குறைஞ்சிருப்பா. அன்பு சும்மா வாரி வழங்க.
உனக்கு வேற காப்பிரைட் கொடுப்பானுங்களா என்ன ஏழு ஒன்றும் தெரியல. ஸோ வந்து இது இது வந்து என்ன சொல்றது, ஒரு சாங்ல வந்து ஓராயிரம் எமோஷனலை கொண்டு வர்றது நம்ம வீணாய் தான் வந்து கொண்டு வருவாரு.
I am so so proud. அவர் என்ன அச்சீவ் பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம்னா அனிருத் வந்து எவ்வளவு ஆக்டர்ஸ் கூட வேலை பண்ணியிருக்காரு. எவ்வளவு ஆக்டர்ஸ் கூட வேலை
என்ன வேலை நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு மைண்ட்ல ஓட்டி பாக்குறாரு. அம்மா கடவுளே, வாழ்த்துக்கள். ஐயோ கடவுளே.
தம்பி
இல்லடா செல்லம், இப்போ அப்படி இல்லடா கண்ணு, பரவாயில்ல போறாங்க கண்ணு.
இல்லடா செல்லம், My friend with girls.
விடுங்கடா கண்ணு. அதெல்லாம்
But with boys.
யாரையா சொன்னா, எவையா சொன்னா, ஏன் ஒரு திருட்டு நாயி.
அது ஏன் இஷ்டம் யா? நீ யாரியா இங்க வந்து உக்காந்துக்கிட்டுனா நான் பல்ல உடைப்பேன். நீ யாரு அதை சொல்றதுக்கு? நீ யாரு? மயிறு.
முத்துப்பாட்டியே மிஞ்சிருவார் போல இருக்கே.
ஹலோ மஞ்சு, thank God உயிரோட தான் இருக்கியா? அல்லேலூயா, ஆண்டவனுக்கு நன்றி.
அல்லேலூயா.
தூங்கிட்டு இருக்கியா? சரி தூங்கிட்டே இரு.
இதை நான் வேற எதுவுமே பண்ண மாட்டேன்.
மஞ்சு, thank God, உயிரோட தான் இருக்கியா?
அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் தான் பண்ணுவேன்.
ஊரும் பிளட் டென் தௌசண்ட் ஆறாவ கொண்டு அச்சாடு நீ எத்தனையோ வர்த்தங்கள பார்த்தா.
அவ்வளவு மறந்துட்டு மறந்துட்டாரு, சுத்துறாரு.
மிஞ்சினவன் யாரும் இல்ல செஞ்சிரு வச்சு ஜஸ்ட் அனதர் பர்சன் பார்த்தா இல்ச்சவனா ஹிஸ்டரிய கேப்பான்.
சீ. நன்னா நன்னா ஒன்ன பண்ண. எனக்கு இந்த லிரிக்ஸ விட அவன் பாடினது ஞாபகம் வருது.
அலைய காட்டுல மழைய அல்லலே அல்ல செதறா
என்ன அமைதியா இருக்கீங்க?
உதற அல்லலே அல்ல.
ஒரு ட்ரெண்டிங் மியூசிக் சிங்கரை வந்து இப்படி அசிங்கப்படுத்தலாமா? ஆ? எல்லாருமே சூனா படம் ஆயிட முடியுமா?
I've seen this one. I've seen this one. This is a classic.
அவருக்கே அந்த நிலைமை தான்.
உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா இந்த எம்எல்ஏ கிட்ட வர்றீங்க. இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா நான் யாருக்கிட்ட
Thank you. Thanks, thanks.
Kattabomman sir sir, என்னால நம்பவே முடியல சார். நல்லா சிரிச்ச மணிக்கு ஒரு போஸ்ட் இருந்தா கொடுங்க கொடுங்க எடியா.
அவரே சிரிக்கிறாரு. ஏ, சூப்பரா இருக்கு எடிட்டிங்.
பல விஷயம் உங்களுக்கு தோணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் சார் சொல்லுங்க.
இந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா மக்கள் நம்மள பாக்குறாங்க அப்படின்றது இது ஒரு பெருமைக்குரிய விஷயமாக பாக்குறேன் நான்.
கைஸ், ரீசெண்ட் டேஸ்ல வந்து என்னது அலையே அலையே காட்டுல மலையே அந்த பாட்டுக்கெல்லாம் நான் வந்து எப்படி சொல்றது அடிக்ட் ஆகல. பட் ஆனா வந்து ஒரு சாங்க்கு நான் அடிக்ட் ஆயிட்டேன். அதுவும் ஒரு- ஒருத்தவங்க பாடுறதுனால அடிக்ட் ஆக முடியுமா? சோ நான் அடிக்ட் ஆயிட்டேன். நீங்க பாருங்க அது.
Monica, Monica, love you Monica, baby ma Monica, கிச்சு கிச்சுமா கிச்சு கிச்சுமா Monica, love you Monica, baby ma Monica, கிச்சுமா கிச்சுமா, ஜும் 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 ஜும், ஜும்மர ஜும்மர ஜும் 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 ஜும், ஜும்மர ஜும்மர ஜும், ஜும்ம ஜும்பா ஜும்பா ஜும்மா ஜுమ్మా ஜும்.
A A A அவங்க ஏவி performance கூட பண்ணல. பின்னாடி வந்து என்னது மவுத் பீட் போடுறாரு அவர் ஹஸ்பண்ட், அவங்களோட ஹஸ்பண்ட் போடுறாங்க. சோ இவங்க ஜஸ்ட் ஒரு சிம்பிள் மூமெண்ட். பட் ஆனா இது வந்து என்னமோ ஒரு மாதிரி மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு. இது இன்னொரு ஒரு பாட்டு, பட் அதை நீங்க பாருங்களேன். நான் வந்து அதை வந்து சாங்கோட ரியல் வெர்ஷன் வீடியோவோட மெர்ஜ் பண்ணி போடுறேன், அதை பாருங்க.
ఫోటో ఆల్బమ్ లో అంటించు, మరి నాతో దిగిన బొమ్మని బాబు లోకర్లో దాచించు. ఆడియో కన్సల్టెన్సీ గారు one more time thank you, love you for support అండి. మీ మూడొచ్చాడు మా మూడొచ్చాడు మనం మూడొచ్చాడు వించు, వాళ్ళతో ఫోటో వీళ్ళతో ఫోటో ఆల్బమ్ లో అంటించు, మరి నాతో దిగిన బొమ్మని బాబు లోకర్లో దాచించు. చిసిక్కున ఈ పిసిక్కుని బయటకు వచ్చాయో దెబ్బలు పడతాయి రాజా, దెబ్బలు పడతాయి రో, దెబ్బ దెబ్బ దెబ్బలు పడతాయి రో.
நியூ ஜென் ஆக்டர்னா யார சொல்றீங்க?
வேற யாரு வேற யாரு படிச்சு படிச்சு சொன்னேன்டா, கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்கடா. இது இங்க யூஸ் பண்ணக்கூடாது, இது அங்க இந்த ஃபர்ஸ்ட் வீடியோல யூஸ் பண்ணுங்க. கண்டிஷன்ஸ படிச்சு படிச்சு சொன்னேனே, கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்கடா.
ஸோ அவ்வளோதான் வீடியோ. என் வீடியோ பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து நான் சிரிக்கிறேன், ரொம்ப பயங்கரமாக சிரிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.